வாட்ஸ்ஆப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் பெங்களூர்ல ஒரு பெரிய கட்டடத்தோட மொட்டை மாடியில உச்சில நின்னுட்டு இருக்கேன் இந்த வீடியோ வந்து மீடியா வந்து தயவு செஞ்சு என் கணவரான சீமானவர்கள் பார்க்கும்படி தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப மன்றாடி கேட்டுக்கிறேன் இப்ப சீமான் மாமா நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் பெங்களூர்ல உங்ககிட்ட ஆயிரம் சண்டை போட்டாலும் நான் உங்க மேல எவ்வளோ வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் பதினாலு வருஷமாக நீங்க தான் என்னோட கணவர் அப்படின்ட்டு தான் நான் வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டுருக்குறேன் உங்ககிட்டயும் நான் சொன்னேன் என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் நான் நீங்க தான் என் கணவர் அப்படின்னு தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு எனக்கு இந்த தண்டனை எதுக்கு இந்த தண்டனை எனக்கு என்னால அவங்கள பிரிஞ்சு வாழ முடியல தயவு செஞ்சு எங்கிட்ட பேசுங்க இந்த கோர்ட்டு கேஸ் இந்த சண்டை சச்சரவு இதெல்லாம் தேவையில்லை நான் ஒன்றும் உங்கள் கள்ளக்காதலை கிடையாது நீங்கள் யாருக்குமே பயப்பட வேண்டியதில்லை பின்னாடி வந்து உங்களுக்கே எவ்வளோ பாசிட்டிவ்னஸ் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து நீங்கள் தான் என் உயிரின் வாழ்ந்துட்டுருக்குறேன் எனக்கு எவ்வளோ பாசிட்டிவ்னஸ் இருக்கும் அது ஒன்றும் தப்பு கிடையாது தப்பே கிடையாது இப்போ கூட ரொம்ப நந்து போயிருக்கேன் ரெண்டே நிமிஷம் எனக்கு என் இங்கேருந்து குதிச்சா முடிஞ்சு போது போச்சு இந்த சண்டை முடிஞ்சு போயிட போகுது அப்போ உங்கள் நிலைமை என்ன ஆ போகுது தமிழ்நாடு மக்கள் அவங்கள விட்டுருவாங்களா விட்டுருவாங்களா நான் செத்தா என்ன ஆக போதும் அவங்க நிலைமை நான் தினம் சொல்லிட்டு இருக்கும் போது நீங்க அப்படியே செவிடா இருக்கிறீங்களே யாரை தாண்டிக்கிறீங்கம்மா யாரை தாண்டிக்கிறீங்க இல்லை இப்படி பண்ண நான் உங்களை விட்டுட்டு வேற யாரா கல்யாணம் பண்ணிக்கிறீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா இல்லை பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் மதுரை போன வருஷம் வந்தீங்கல்ல சமாதானமா போயிடலாம் தானே வந்தீங்க நானும் உங்களுக்கு எல்லாம் சமாதானமா பண்ண்தானே அன்பா தானே எல்லாம் தானே மதுரை செல்வம் பண்ண தப்புக்கு நான் பெங்களூரில் செத்தாலும் பரவாயில்லையா செத்தாலும் பரவாயில்லையா இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமும் கூட எப்படியா சாப்பிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டிங்கன்னா கரெக்டாக சில நாட்களுக்கு அப்புறம் நான் சாகிற வீடியோ தான் வரும் பக்காவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் உயிரை முடிக்கிற வீடியோ தான் வரும் இதை மீடியாவுக்கு சொல்லிடுறேன் தமிழ்நாடு மீடியா நீங்கள் என்னோடய உயிர் நீங்கள் தான் எனக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட்டிவா இருந்துருக்கிறீங்க போலீஸு கோர்ட்டு கூட பண்ண முடியாதது நீங்கள் தான் பண்ண முடியும் தயவு செஞ்சு இந்த வீடியோவை டெலிகாஸ்ட் பண்ணி என்ன என்னோட கணவரான கிட்ட சேர்த்து வைங்க எனக்கு முடியல சும்மா நான் தண்டனை அனுபவிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை எனக்கு என் கணவர் வேணும் அவரோட அன்பு வேணும் எதுக்காக இந்த தண்டனை அவரை பிரிஞ்சு நான் வாழ வேண்டிய சாபம் எனக்கு என்னத்துக்கு தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணி சீமான் அவர்கள் பார்க்கும்படி நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மன்றாடி உங்க தான் இருக்குது வணக்கம் வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஃபோர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க